அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலோட மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் நலன்புரி சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இரத்த தான முகாம். வழமை போன்று விவசாய திணைக்களம் அனைத்து விதத்திலும் மக்களை சென்றடைகின்ற அதே வேளை உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம் என்ற ரீதியில் உதிரத்தையும் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் நலன்புரி சங்க உறுப்பினர்கள் உட்பட மட்டக்களப்பு மாவட்ட மக்களை கொண்டு இந்த இரத்த தான முகாம் இடம்பெறுகின்றது. மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளரும் நலன்புரி சங்க தலைவருமான எம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களின் தலைமையில் இந்த இரத்த தான முகாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இரத்த தான முகாம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் நலன்புரி சங்கத்தின் இன்னுமொரு செயற்பாடான ஒன்றாக இந்த 5 வருடங்களாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். இந்த நிகழ்வு இன்று மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் பணிமனை மேல் மாடியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் உரையாற்றுகையில்,
சங்கத்தால இந்த இரத்த தான நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில மாற்றம் பெற்று வந்து முதலாவது இரத்த தான நிகழ்வு நடைபெற்றது. எல்லா உத்தியோகத்தர்களும் வந்திருந்தாங்க. ரத்தம் கொடுக்க விருப்பமா இருந்தது, எடுக்கலாம் அதில் நானும் ஒருவர் சரியா. ஆனா நான் என்ன வாழ்க்கையில ரத்தம் எல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த இளமை பருவத்துல நான் நிறைய சொல்றாங்க சிவானந்தாவில விளையாடிட்டு இருந்தா போல நாங்க என்ன செய்வோம்னா புஷ்பேக்கில் எடுத்துட்டு இந்த ரெண்டு ரத்தம் கொடுப்போம்டா என்ன வலிக்கிட்டு வாரது வந்து கொடுத்துட்டு போறேன். ஒருக்கா இந்த கால இடைவெளி தெரியாம 6 மாதத்துக்குள்ள வந்து என்ன திருப்பி அனுப்பிட்டாங்க. கொப்பி எடுத்து பார்த்துட்டு இப்ப எல்லாம் ஆன்லைன்ல இருக்கவங்க கிட்ட அந்த நேரம் கொப்பியில தான் எழுதுறோம். எழுதி ஒரு கார்டு ஒன்று தருவாங்க. பார்த்தா 5 மாதத்துல போயிட்டோம். உயிரை திருப்பி அனுப்பிட்டாங்க. அதுக்கு ஒரு பேக்கு கொடுப்பாங்க நம்ம கொடுக்குற மாதிரி ஹாஸ்பிட்டல் சரியா. நாங்க அந்த பேக்குக்காக போறல உப்பாத்தி மாதிரி இருந்தது. ஆனா அதுல பெருமதி ஒரு பெரிய ஒரு பெருமதி. இப்ப நீங்க செய்யறது என்னதான் கொடையை விட இது ஒரு முக்கியமான கொடை. இந்த உயிரை காப்பாத்துற மற்ற கொடைகள் எல்லாம் உயிரை காப்பாத்தாது, பக்த பார்க்கிறது வேறு தான் போகுமே ஒழிய. அந்த வகையில எங்கட சங்கம் இதை நடத்துறது மிகவும் பெரிய ஒரு சேவை என்று தான் நான் கருதுகிறேன். வைத்தியசாலைக்கும் இரத்த பற்றாக்குறை இருக்கிற பொழுது எங்களத்தவர்களினதும் அவர்களுடைய சார்ந்தவர்களும் இந்த ரத்தம் பெரிய உதவியா இருக்கு. போன முறை 48 பேர் என்ன ஞாபகம், நான் ஒரு 125 பேரை எதிர்பார்க்கிறேன். 100 நாளும் வரணும். வந்தா தான் அவங்களுக்கும் ஒரு நாள் ஃபுல்லா மினக்கிறவங்க வந்திருக்கிறவங்க யோசனமா இருக்கு. இயலுமானவர்கள் கட்டாயம் இந்த இரத்த தான ஒரு ஆள் 2 பேர் இருந்தாலும் கூப்பிட்டு நாங்கள் 4 மணி மட்டும் நடத்துவோம், இல்லை 3:30 மட்டும் செய்யறதுக்கும் நீங்க கட்டாயம் இங்க இருந்து கொண்டே அவங்கள இயலுமானவர்கள் இந்த இரத்த தான நிகழ்வுல பங்கு பெற்ற வைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு முறை எமது போதனா வைத்தியசாலை வைத்தியர் மற்றும் தாதிமார் இணைய உத்தியோகத்தர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த சங்கத்தின் தலைவர் என்ற ரீதியில் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு ஆள் 2 பேர் இருந்தாலும் கூப்பிட்டு நாங்கள் 4 மணி மட்டும் நடத்துவோம், இல்லை 3:30 மட்டும். செய்யறதுக்கும் நீங்கள் கட்டாயம் இங்கே இருந்து கொண்டே அவங்கள இயலுமானவர்கள் அழைத்து இந்த இரத்த தான நிகழ்வில் பங்கு பெற்ற வைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை எமது போதனா வைத்தியசாலை வைத்தியர் மற்றும் தாதிமார் இணைய உத்தியோகத்தர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த சங்கத்தின் தலைவர் என்ற ரீதியில் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மாவட்ட விவசாய திணைக்களத்தில் சங்கத்தினால் இடம்பெறும் இரத்த தான முகாமுக்காக வழங்குவதற்காக மட்டக்களப்பு தாளங்குடா காலேஜிலிருந்து வருகை தந்த மாணவரை நாம் இப்போது சந்திக்கின்றோம். வணக்கம்,
என்னடா எனது பேர் வினேஷ்.
உங்களோட பேர் என்ன? எங்கிருந்து வந்தீங்க?
நான் தலைமுறை காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்.
தாளங்குடா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் எத்தனை பேர் வந்தீங்க?
12 பேர்
12 பேர் வந்தீங்க. 12 பேரும் கொடுத்தீங்களா? உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம். அந்த வகையில் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தங்களது உதிரங்களை பிரயோசனமாக பயன்படுத்துவதற்காக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் நலமுறை சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள குருதிதான முகாமுக்கு வருகை தந்து பங்களிப்பு செய்திருக்கின்றனர். அவங்களோட 12 பேரும் கொடுக்கக்கூடியதா இருந்துச்சு. அதே நேரம் நீங்க கொடுக்கும்போது ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
ஒருத்தருமே ஃபீல் பண்ணல.
இது உங்களோட எத்தனையாவது தரம்?
நான் கொடுக்குறது அஞ்சாம் தரம்.
அஞ்சாவது. அஞ்சா.
இதே மாதிரி எல்லா இடத்துலையும் பிளட் டொனேஷன் வச்சா எல்லா நாட்டுக்கும் எங்களுக்கும் உபயோகமாக இருக்கும்.
நீங்க அந்த எல்லாருமே பயப்படுற ஒரு விடயம் தங்களிடமிருந்து குருதி வெளியே போகின்றது என்ற பயம்தான் இருக்கின்றதே தவிர தங்களால் அந்த உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம் என்ற அந்த துணிப்பொருள் விளங்காமல் அத்துடன் வெளி இடங்களிலிருந்து வருகின்ற தேவையில்லாத பயமும் ஒரு காரணமாக இருப்பதன் காரணமாகவே இந்த உதிரம் கொடுப்பதற்கு எல்லோரும் பின்வாங்குகின்றனர். அந்த வகையில் ஒரு காலேஜ் எஜுகேஷன் இருக்கிற நீங்க முதலாவது தரம் நீங்க உதிரம் கொடுக்கும் போது எப்படி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க?
நான் வீட்டை எப்பவும் கொடுக்கணும்னு சொன்னவேன். நான் வீட்டுக்கார் பேச்சையும் கேட்காம எனது முழு சம்மதத்தோட தான் முதல் தரம் கொடுத்தேன். நான் பயம்
முதலாவது தரம் நீங்க எத்தனை கிலோ இருந்தீங்க?
51 தான் இருந்தேன். நான் இப்போ 52 அப்படி தான் இருக்கிறேன். ஆனால் அந்த பயம் இல்லாமல் கொடுத்து கொண்டு வரேன். 3 மாதத்துக்கு ஒருக்கா வருஷத்தில் 3 தரம் கொடுக்கணும் இப்போதைக்கு இருக்கிறேன்.
உதிரம் கொடுப்பதற்கான கால அவகாசம் 4 மாதம், 6 மாதம், 1 வருடம் என கொடுப்பவர்களுக்காக வழங்கப்படுகின்ற அந்த படிவத்தில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு இருப்பினும் 3 மாதங்களுக்கு ஒரு முறை என 5 தடவை கொடுத்த ஒரு மாணவனை நாம் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் உதிரம் கொடுப்பது என்பது அவ்வளவு சிரமமான ஒன்றல்ல. அத்தோடு இந்த மட்டக்களப்பு மாவட்ட நலன்புரி சங்கம் இதில் நீங்க உதிரம் கொடுத்ததும் இதுக்கு முதல் கொடுத்த அந்த 5 தடவைகளும் எவ்வாறு இருந்தது?
நான் ஃபஸ்ட் டைம் கொடுத்தது எங்களோட ஊரில் சரசம் வளர்ப்பு சோசியல் அதில் ஃப்ரெண்ட்ஸ் முதல் தரம் கொடுத்துருந்தேன். எனக்கு அப்போ வெயிட் காணாததில் நான் அடுத்த தரம் கொடுக்கணுன்றதுக்காண்டி பாடுபட்டேன். வெயிட் வந்துட்டு அதால் ஃபஸ்ட் டைம் கொடுத்தேன். பேருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வந்து 4 தரம் கொடுத்தேன். இது அஞ்சாம் தரம் மட்டக்களப்பு விவசாய திணைக்களத்தில் வந்து கொடுக்குறேன். பெருமிதம் கொள்கிறேன்.
நலன்புரி சங்கம் பல வேலைகளை செய்தாலும் இந்த உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம் திட்டத்துக்கும் எமது மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களம் பங்களிப்பு செய்கின்றது என்பதற்கு சான்றாக இன்று இந்த தாளங்குடா மாணவரை நாம் சந்தித்திருக்கின்றோம்.